ஹலோ மக்களே, இன்றைக்கி மூலிகை பான் மசாலா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் தான் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு அழகாக சுத்தமான ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. நான் இப்போ அதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சம் துளசி இலைகள் எடுத்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் புதினா இலைகள் எடுத்திருக்கேன். அடுத்து கற்பூரவள்ளி இலை ரெண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதை எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு சளி இருக்கிற டைமில் இந்த ட்ரீட்மெண்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது சாப்பிட்டு முடித்த உடனேயே நம்ம பொதுவாக வெளியிலலாம் ஹோட்டலில் எங்கேயாவது போய் சாப்பிட்டோம் அப்படின்னா நெஞ்சு கரிப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு கோக், பெப்சி இந்த மாதிரி விரும்புவோம்ல, அது எல்லாத்த விட இது ஒரு சூப்பரான மெடிசன். இது வீட்டில் எங்கள் வீட்டில் வளர்ந்த சின்ன சின்ன பொருட்களை வச்சு நானே செஞ்சுருக்கிறது. இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு பாருங்கள், உங்களுக்கு இதோட பெனிஃபிட் செம்மையாக இருக்கும், பயங்கர டிஃப்ரெண்ட் இருக்கும். இது உங்களுக்கு தேவையான ஒரு சின்ன உப்பு வச்சுக்கிட்டீங்க ஒரு கல் அப்படின்னீங்கன்னா, சிலருக்கு இந்த காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக டேஸ்ட்டாக தெரியும், சிலருக்கு உப்பு பிடிக்காது. அது நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.